டக்குன்னு துண்டிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். குய்ய குய்யன்னு கத்த வேண்டியதுதான். பாருங்கள் என்ன வேலை செய்கிறார், இந்த வேலை செய்யறதுக்கு தான் நான் வந்தே இருக்கேன். அதனால தமிழ் மீட்சியுறணும்னா ஒவ்வொரு தமிழ் பிள்ளையும் முதல்ல முடிவெடுக்கணும். உங்கள் பெயர் சமஸ்கிருதத்தில் இருந்தால் மாற்றுங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு விரும்பி நீங்க தமிழ் பெயரை சூட்டுங்க. அது உங்கள் பிறவி கடமை என்று சொல்லுங்க. பெயர் சூட்டுங்க. தமிழ் மொழியின் அருமை அருமை தொன்மை குறித்து கற்பி குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. இந்த பிஞ்சு குழந்தைகளுக்கு நஞ்சு விதைகள் விழாமல் நல்ல விதைகளை ஊண்டுங்க, கற்பிங்க. கூடுமானவரை நம் உறவுகளிடத்தில் நண்பர்களிடத்திலே தமிழிலேயே பேச முயற்சி முயற்சியாவது செய்யுங்க. ட்ரை பண்ணாதீங்க, முயற்சி பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க. அலைபேசி என்னையாவது தமிழ்ல சொல்லுங்க. Double double nine triple two இந்த கர்மாந்தரத்தை ஒழிங்க. ஒன்பது ஒன்பது இரண்டு இரண்டு. அதுல சில பேர் என்னங்க ஒவ்வொரு எண்ணா சொல்றீங்க, சரி நான் ரெண்டு ரெண்டா சொல்றேன். டபுள் நைன் எழுது, ஒன்பது ஒன்பது தானே போடுவாடா வெங்காயம். ஒரே நேரத்துல ரெண்டு ஒன்பது எழுதிடுவேடா. தொண்ணூத்தி ஒன்பதுன்னு சொல்றேன், எழுதியா தொண்ணூத்தி ஒன்பது. ஒன்னு ரெண்டு ஒன்னு ரெண்டுன்னு என்னங்க ஒன்னு ரெண்டுங்கிறாரு. டுவெல் அப்படி சரி பன்னிரெண்டு எழுது, பன்னெண்டு எப்படி எழுது? ஒண்ணு போட்டா அப்புறம் ரெண்டு போடுவீல, ஒண்ணு ஒண்ணா தானே எழுது. அப்படி ஒண்ணு ஒண்ணா சொல்லு, ஒண்ணு ஒண்ணா சொல்லு. கூடுமானவரை தமிழில் நம்ம உறவுகளிடத்தில் பேசுவோம். ஹலோ தூக்கி வீசு, வணக்கம் சொல்லுங்க, வணக்கம். தமிழ்ல பேசி பழகு. ஒரு வேற மொழி சொல்ல வந்துருச்சா திருப்பி வாங்க, அந்த சொல்ல நீக்கு. அரிசியில கல் கிடந்தா எடுத்து போட்டு சமைக்கிறீங்கல்ல, சமைக்கிறீங்கல்ல, கல்லோட சமைக்கிறது இல்ல. அப்படி பிறமொழி சொல்ல எடுத்து தூக்கி போடு. என்ன வந்துருச்சு? டிஃபன் வந்துருச்சா? சிற்றுண்டி. என்ன வந்துருச்சு? ரைஸ் வந்துருச்சா? சோறு. என்ன வந்துருச்சு? வாட்டரா? வேணாம், தண்ணி. திரும்ப திரும்ப சொல்லு, சொல்லுங்க. இல்ல இங்கிலீஷ்ல பேசினா தான் நாக்கு அரிக்காம இருக்கா? பிரிட்டனுக்கு போ, கிளம்புங்க. ஹிந்தி படிச்சா வேலை கிடைக்குமா? அப்ப ஹிந்தி படிச்சுட்டு போங்க வடநாட்டுக்கு. இங்க ஒன்றரை கோடி நாய் இருக்கா, அவனையும் சேர்த்து கூட்டி போங்க. இங்க வந்து எங்க காலை நக்கி கிடக்குறான்ல, ஏன் இங்க வந்து கம்பி கட்டுற வேலை, மேச உடைக்கிற வேலை எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கான் இல்லையா? கூட்டிட்டு போய் அங்க போய் இதர் மே ஷாத் மே ஹை, ஹிந்தி மே ஹை, நாகி மே ஹை, போ. உண்மையிலேயே எம் உயிர் தமிழ் இறந்து விடக்கூடாது என்று இன்னுயிரை இந்த ஈக மறவர்களின் மூச்சு காற்று உழவுகிற மண்ணில் நாம் அவர்கள் மூச்சு காற்றை சுவாசித்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருப்பது உண்மையான. நமது இனம் செத்துவிடக்கூடாது என்று பல்லாயிரக்கணக்கில் இன்னுயிரை இந்த வீர மறவர்களின் ஈகம் நம் இதயத்தில் இருப்பது உண்மையானால் அவர்கள் விட்டு சென்ற கனவும் லட்சியமும் மூச்சு காற்றும் இன்னும் இந்த மண்ணில் உழவுகிறது. அதை நாம் சுவாசித்துக் கொண்டு இருக்கிறோம் என்பது உண்மையானால் நாம் உறுதியாக வெல்லுவோம்.
நம் முன்னவர்களின் கனவை நாம் உறுதியாக நிறைவேற்றுவோம். மொழி என்பது முன்னவர்கள் தங்கள் பின்னவர்களுக்கு வைத்துவிட்டு சென்ற உயிர் உடைமை. உயிர் உடைமை. மார்க்ஸ் சொல்றான், மொழி மூளையிலிருந்து பிறக்குதுன்னு. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் நம்ம தாத்தா சொல்றாரு, அது ஒவ்வொரு மானுடின் உயிர் உள்ளுர்விலிருந்து, உயிர் உள் உணர்விலிருந்து பிறக்குறாங்க. மொழி ஒரு தொடர்பு கருவி மட்டும் அல்ல, குறிப்பாக தமிழ் தொடர்பு கருவி மட்டுமல்ல. சக்கி வாசுதேவ் சமஸ்கிருதம், இந்தி இதெல்லாம் பெரும் பற்று கொண்டு அவரே சொல்றாரு, தமிழ் நாட்டை ஸ்பீச் லாங்குவேஜ், ஸ்பிரிச்சுவல் லாங்குவேஜ்ங்கிறது. அது ஆன்மாவின் மொழி. அதை புரிஞ்சுக்கணும். பேச வெக்கப்படாத, வெக்கப்படாத. வெளிநாட்டுல வேலை பார்க்கறதுக்கும் தமிழ் படிக்கிறதுக்கு நீ கவலையே படாத. அண்ணன் இருமுறை கனடாவில் அமெரிக்காவில் கைது செய்யப்பட்டேன். அமெரிக்கா கடவுச்சீட்டு, ஜெர்மன் எல்லாம் எப்படி இவர் பேசுவார்? தமிழ்ல பேசுனேன், அவன் அழகா கடவுச்சீட்டை கொடுத்துட்டான். அனுமதி, உள்நுழைவு அனுமதி கொடுத்து. ஏன் அமெரிக்காவே எழுதி கொடுத்தாலும் இவன் தங்க மாட்டான், வந்துருவான்னு தெரியும். அதனால அவன் கொடுத்துட்டான். அங்க என்னை கைது பண்ணான். உடனே ஒரு ஆளை கூட்டிட்டு வச்சுட்டான், தமிழ்ல நல்லா பேச தெரிஞ்சால. அவன் அங்க சொல்லுவான், நான் இங்கே சொல்லுவேன், ரெண்டு பேருக்கும் தர்க்கம் போட்டு குழப்பிக்காது. அப்துல் கலாமுக்கு தமிழ் தவிர வேற மொழி தெரியாதுன்னா உலகம் அவரோடு பேச தமிழ் கற்றுக்கொண்டு வரும்னு ஐயா எழுத்தாளர் சுஜாதா சொன்னதை நீ மறந்துடாத. நாளைக்கு இந்த நாட்டின் முதலமைச்சரா உங்க அண்ணன் ஆயிட்டா என்னோட பேச உலக நாட்டின் தலைவர்கள் தமிழ் மொழிபெயர்ப்பாளோட வருவான். உன் மொழி உனக்கு, என் மொழி எனக்கு. உன் தாய் அழகானவள், நான் போற்றேன். என் தாயும் அழகானவள். அதுதான் நம்ம கோட்பாடு. அவ்வளவுதான் ராஜா, அவ்வளவுதான் ராஜா, ரொம்ப குழப்பிக்காத. உன் மதம் சிறந்தது, வழிபடு. என் மதமும் சிறந்தது, வழிபடு. That's all your honour. போட்டு குழப்பிக்காத, கவனமா இருந்து வேலையை செய். வேலைன்னா ரொம்ப நாள் நினைக்காத, இந்த நொடியிலிருந்து செய். காலம் நமக்காக காத்திருக்கீங்க. அதை மிஞ்சணும். திருப்பூர் வடக்கில் அதிகம், தெற்கில் அதிகம், அவிநாசியில் அதிகம். அப்படி வரணும். போட்டி அங்க இருக்கணும். அதான் ரொம்ப முக்கியம். அதை விட்டு விட்டு சும்மா போட்டு சேட்டை பண்ணிட்டு இருக்காது. ஓய்வின்றி உழைக்கணும். நாற்பக்கமும் எதிரி, நடுவில் நம் தமிழ் தாய்னா. இப்ப நாற்பக்கமும் எதிரி, நடுவில் நாம் தமிழர் கட்சி. கவனமா நின்று தைரியமா இரு. நம்ம கேட்கிற கேள்விக்கு எவர்டையும் பதில் இருக்காது. மக்கள் நம்மளோடு தான் இருப்பாங்க, நாம மக்களுக்காக இருக்கோம். உறுதியா வெல்லுவோம், உறுதியா வெல்லுவோம். தைரியமா இரு. புரட்சி எப்போதும் வென்றிருக்கு. நாளைக்கு நமது முயற்சி நமது புரட்சியும் வெல்லும். அதனால உறுதியாக நின்று வேலை செய்யுங்க.